Gokul C யூனிவர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அன்பு சோலை மையங்கள். தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்தும் திட்டம். தமிழக முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை இப்போ துவங்கி வச்சிருக்காரு. மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக அன்பு சோலை மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. டேட் பாருங்கள், டென் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இந்த அன்பு சோலை மையங்களை இந்த நாளில் தமிழ்நாட்டில் திருச்சியில் வச்சு என்ன பண்ணுறாரு, துவங்கி வைக்கிறாரு. மொத்தம் எவ்வளோ அன்பு சோலை மையங்கள்னால் இருபத்தி ஐந்து. இதில் தமிழ்நாட்டில் முக்கியமாக பத்து மாநகராட்சியில், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மதுரைனா ரெண்டு, கோவைனா ரெண்டு, இந்த மாதிரி திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வெள்ளூர், தஞ்சாவூர், திண்டுக்கல், இங்கே ஒவ்வொரு ஊர்லேயும் இரண்டு அன்புச்சோலை மையங்கள். இதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் மட்டும் மொத்தம் மூணு கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று தண்டையார்பேட்டை, அடுத்தது சோழிங்கநல்லூர், இதுக்கப்புறம் விருகம்பாக்கம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இதற்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பத்து கோடி என்ன பண்ணியிருக்காங்க, ஒதுக்கியிருக்காங்க. யார் இதை செயல்படுத்துகிறா? சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. அன்புச்சோலை மையங்கள்னால் இதோடைய நோக்கம் என்னென்னா, முதியவர்கள் அமைதியான, கண்ணியமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை நடத்துவதை உறுதி செய்து அத்தியாவசிய வசதிகளை வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கம். நம்ம நெக்ஸ்ட் இயர் எழுத போகிற எக்ஸாமில் கண்டிப்பாக அன்புச்சோலை மையங்கள்லேருந்து கொஷின்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நல்லா படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய யூடியூப் சேனலில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.